பாருங்கள், இதாங்க முட்டை காளான் குளத்தில் கிடக்குது. பாருங்கள், முட்டை போல் இருக்கா? இந்தா பாருங்கள், இன்னும் முளைச்சிருக்கு. இந்தா புல்லுக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இந்த பறிப்போமா முட்டை காளான். இந்தா பாருங்கள். இப்போ இந்த 2 நாளாக இடி மின்னலோட மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா? அதில் வந்து இடி மின்னலுக்கு தான் அந்த காளான் வந்து இந்த முட்டை காளான் வரும். நம்ம கம்மாயில் பிறக்கிருக்கோம். இந்த முட்டை காளானை 2 வெங்காயம் பச்சை மிளகா எண்ணெயில் வதக்கி இது ஒன்றா அவ்வளவு ருசியாக இருக்கும். இதை நல்லா கழுவிக்கணும். அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப உண்மையிலேயே நல்லாயிருக்கும். முட்டை காளான் எப்படி மண்ணிலேருந்து வெடித்து வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்கள், இந்தா வெடித்து வந்துக்கிட்டு இருக்கா. முட்டைக்காளான் ரொம்ப வெடிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருக்கும்போதே செய்தால் நல்லாயிருக்கும்.